இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன வெங்காய காரக்குழம்பு. காய்கறி இல்லாத நேரத்தில் இது போல் வெங்காயம் வச்சு சூப்பராக குழம்பு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட செய்யறதும் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இப்படி குழம்பு பண்ணிங்கன்னா எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். தூள் பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு 4-5 பூண்டு பல்லை எடுத்துகிட்டு தோல் உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். 250 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை தோல் உரிச்சிட்டு முழுசாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கி வரும்போதே 4 பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மசிய வதங்கணும். அது வரைக்கும் இது போல் கலந்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போது சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் குழம்பு பாதி அளவு வற்றி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்த புளித்தண்ணி நல்லா பாதி அளவு வற்றி வந்துருச்சு. நல்லா கொதிச்சு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வெங்காய புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக அப்பளமும் வத்தலும் செய்து கொடுத்துடலாம். ரொம்ப டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும்போது தான் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து கலந்து கொடுக்கலாம். இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.